அம்மா வாராள், அம்மா வாராளே, வடகாசியா வாராளே.
வாராளம்மா வாராளே, வடகாசி வாராளே.
அம்மா போடுங்கம்மா மணிக்கோலவா வடகாசி அம்மா வாராளே.
போடுங்கம்மா மணிக்குலவ நாகத்தம்மா வாராளா.
ஏ வீர பல்லா விருசடையா வடகாசி அம்மா வாராளா.
வீராப்பல்லா விரிசடையா வடகாசி வாராளா.
ஏ கோரவாயம் கோர பல்லா வடகாசி அம்மா வாராளா.
ஏ கோர பல்லு தந்தமுமா வடகாசி வாராளா.
ஏ போடுங்கம்மா ஆத்தா போடுங்கம்மா மணிக்கோலவா வடகாசி அம்மா வாராளா.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவ வடகாசி அம்மா வாராளா.
அவன் நாகலோக பட்டணத்துல நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளை இல்லாத கவலை கொண்டு பிறந்தோ அந்த மகடாசுரனை சம்ஸ்காரம் பண்ணி என் தாயான வடகாசியம்மா வடகாசியம்மா முத்து வரங்கப்பா.
சரி சரி. ஆ சரி.
முத்து வரம் கேட்கும் போது பார்த்தாரே பகவானோ.
பார்த்தாளா பகவதியா.
ஏன் முத்து வரம் கேட்கும் போது பார்த்தாரே பகவானோ.
முத்து வர கேட்கும் போது பார்த்தாரா பகவானா.
முத்துப்பட்டியை கொடுத்தா. முத்துப்பட்டியை பகவான் கொடுக்கும் போது அதை வாங்கினா இந்த வடகாசி அம்மா.
சரி சரி.
இந்த வாங்கும் போது அந்த முத்துப்பட்டை எடுத்து அந்த முத்த பொக்கு முத்தா அதை பரிசோதனை செஞ்சு பார்க்கணும்னு என் செக்க சேப்பழகி செந்தூரம் பொட்டழகி என்ன செய்வா தெரியுமா?
ஆ சரி. யாரு யாரு என்ன செஞ்சா?
அதுல ஒரு முத்தை எடுத்து, அதுல ஒரு முத்தை எடுத்து அவ உச்சியில பாடுவாளா.
அதுல ஒரு முத்தெடுத்து, அதுல ஒரு முத்தெடுத்து உச்சியில ஓடுவாளாம்.
உச்சியில பாடும்போது ஏ என்ன என்ன நடக்குமானா?
உச்சியில ஓடும்போது என்ன என்ன நடக்குமானா?
பகவானுக்கு உச்சியில போட்ட முத்தி அம்மா உச்சியிலே போட்ட முத்து
சரி. ஆ
அது உச்சந்தலைகள்லாம் வெடிக்கி பகவான் பாதத்தில போட்ட முத்து, பகவான் பாதத்தில போட்ட முத்து அது பாத சக்கரம் போல முளைக்கி என் பாலபத்திரபுரம் பாலபத்திர ராமபுரத்தை காத்தவ என் செக்க சிவப்பழகி செந்தூரம் பொட்டழகி பலபத்திரபுர ராம பலபத்திரபுர ராம பலபத்திர ராமபுரம் பலபத்திர ராமபுரத்தை காத்தவ செக்க சிவப்பழகி செந்தூரம் பொட்டழகி என் தாயான வடகாசி அம்மா போட்ட முத்து.
சரி. ஆ சரி சரி
வடகாசி அம்மா போட்ட முத்து பகவானுக்கு அவருக்கு அங்கமெல்லாம் தாங்க முடியல. இந்த காய்ச்சக்காரி போட்ட முத்தி.
சரி.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆடாம இருங்க, அசையாம இருங்க. முத்து போட்டு முத்து இறக்கும் போதுதான் ஆத்த வரணும். அதனால கொஞ்சம் அசையாம இருங்க தாய்மாரெல்லாம். பகவான் உச்சியில போட்ட முத்தி பகவானுக்கு உச்சியிலே போட்ட முத்து அது உச்சந்தலையெல்லாம் வெடிக்குதம்மா.
அப்பம் பார்த்தாலே பார்வதி அம்மா,
பார்த்தாலே பார்வதி அம்மா,
ஆண்டவனே பகவானே.
ஆண்டவனோ பகவானோ,
கொஞ்சம் கொஞ்சம் இப்ப ஆட வேண்டாம் தாய்மாரு. முத்து போட்டு முது போய் ஆடக்கூடாது கொஞ்ச நேரம். அதுக்கடுத்து முத்து இறக்கும் போது ஆடுங்க, முத்து போடும்போது ஆடாதீங்க தாயே. அப்போ அந்த நல்ல வேலையில
அந்த நல்ல வேலையில
வடகாசி போட்ட முத்து
வடகாசி போட்ட முத்து
வயரெல்லாம் வலித்திடுமா.
உடம்பெல்லாம் உழுக்குதம்மா.
மாரியம்மா போட்ட முத்து
மாரியம்மா போட்ட முத்து
மார்பெல்லாம் வலிச்சிடுமா.
மார்வெல்லாம் வலிச்சதம்மா.
ஏ காளி அம்மா போட்ட முத்து
காளியம்மா போட்ட முத்து
கண்டமெல்லாம் வலிச்சிடுமா.
உருவமெல்லாம் வலிச்சதம்மா.
ஐயா அண்ணமாரே, அடுத்த பாட்டுக்கு ஆடுங்க. இது முத்து போடும் போது ஆடக்கூடாது. உங்க நன்மைக்கு சொல்றேன், ஆடாதியோ. ஏன்னா இது முத்து போட்டு முத்து இறக்கும் போது ஆடக்கூடாது. ஏ அந்த நல்ல வேலையில ஏ தங்கம், ஏ என்ன என்ன நடக்குமானா,
அந்த நல்ல வேலையில என்ன என்ன நடக்குமானா,
ஏ என்ன என்ன நடக்குமானா.
என்ன என்ன நடக்குமானா.
எதுக்கு ஆடக்கூடாதுன்னு சொல்றோம்னா, அதாவது பகவானுக்கு நம்ம முத்து போட்டிருக்கு. முத்து போடும்போது நம்ம கவலையா தான் இருக்கும்.
சரி,
அதனால ஆடக்கூடாது. மற்ற பாட்டுக்கு நீங்க ஆடலாம். உண்மைக்கு எந்த ஊர்லயும் பாருங்க அதான் நடக்கும். இப்ப நான் அம்மாவை பிறக்க மட்டும் வச்சுட்டு நான் போகக்கூடாது. அம்மாவை முத்து போட்டு முத்து இறக்கணும், அதான் சாஸ்திரம். அது உங்களுக்கும் தெரியும். அதனால மற்ற அடுத்த பாட்டுக்கு ஆடுங்க. அடுத்து இன்னும் என்ன நிறைய பாட்டு இருக்கு, அதுக்கு ஆடுங்க. இப்போ வந்து கையை தட்டாதீங்க, அமைதியா இருங்க. முத்து இறக்கும் போது ஆத்தா குதிச்சு வருவா. அப்போ அந்த நல்ல வேலையில
அந்த நல்ல வேலையில
என்ன என்ன நடக்குமானால்,
என்ன என்ன நடக்குமானா,
என்ன என்ன நடக்குமானால், ஏன் கட்டி மகளே பார்வதி அம்மா, நான் உன் புருஷன் இழப்பேனோ இறப்பேனோ சாவேனோ பிழைப்பேனோ என்று கூட தெரியல.
என்ன என்ன நடக்குமானா. ஆ ஆ சரி.
ஏ அம்மா பார்வதி, உன் தங்கச்சியா வடகாசியா,
ம் தங்கச்சியா வடகாசி,
அந்த வடகாசி அம்மா கிட்ட,
வடகாசி அம்மாளுமா,
ஏ வடகாசி அம்மா கிட்ட
வடகாசி அம்மாளுமா,
நீ தாலி பிச்சை கேட்கணுமே,
தாலி பிச்சை கேட்கணுமே,
ஏ முத்தி பிச்சை கேட்கணுமே.
ஏ நீதி பிச்சை கேட்கணுமே.
எப்படியாப்பட்ட குளத்துல பிறந்த பார்வதி அம்மா போய் போயும் போய் இந்த 8 அறைக்கு முன்னால, இந்த வடகாசி முன்னால, உச்சினி மாகாளி முன்னால, காளியம்மா இராத்துக்காரி இருக்கங்குடி மாரியம்மா முன்னால போய் மண்டி போட்டு நின்னு அழுவுதா.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ
ஏ எங்க எங்க தங்கச்சிய,
எக்கா எங்க தங்கச்சியே,
என் கூட பிறந்த தங்கச்சிய,
என் கூட பிறந்த
உங்க அத்தான் பகவானோ,
பகவானோ.
நான் உன் கூட பிறக்கலையா, கூட்டுப்பாடு உன்னலையா, ஒன்னா பிறக்கலையா, ஏ வடகாசி அம்மா, நான் ஒன்னா பாலு உன்னலையா, உங்க அக்கா நான் பூவளந்தா நீ ஏப்பியா, பூவளப்பேன் பொட்டளப்பேன், உங்க அக்கா பூவளந்து பொட்டளந்து உங்க அத்தானை இழக்கலாமா?
சரி. ஆ சரி. ஆ ம் சரி.
உடனே பார்வதி கண்ணீரும் கவலையுமா இருக்கும் போது, நல்லா கேளுங்க கதைய, பார்வதி கண்ணீரும் கவலையுமா இருக்கும் போது பார்த்தா வடகாசி அம்மாவுக்கு பெண்ணுக்கு பெண்ணு மரம் இறங்கணும், பெண்ணுக்கு பெண்ணு மனம் இறங்கி, ஏ அக்கா பார்வதி அம்மா, அத்தானுக்கு போட்ட முத்த நாங்க இறக்கி தரோம், அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ ஆ சரி. ஆ ம் சரி. என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
எனக்கு ஏழு நல்ல தண்ணி ஊத்தி,
ஏழு நல்ல தண்ணி ஊத்தி,
ஏழு நல்ல தண்ணி ஊத்தி,
ஏழு வகை தண்ணி ஊத்தி,
ஏழு நல்ல தண்ணி ஊத்தி,
ஏழு நல்ல தண்ணி ஊத்தி.
அக்காதங்க 8 பேத்துல நான் இருக்காளே வடகாசி அம்மா, இவளுக்கு தான் துள்ளு மாவு பானைக்கரையும் கூழு காய்ச்சி வைக்கணும்.
சரி. ஆ சரி.
எங்க அக்கா வடகாசி அம்மாளுக்கு நீ துள்ளு மாவு இடிக்கணும், பானைக்கரையும் கரைக்கணும், கூழு காய்ச்சி ஊத்தின்னு கூழு காய்ச்சி ஊத்தி அல்ல பகவானை என்ன செய்யணும் தெரியுமா?
சரி. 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 ஆ என்ன செய்யறாரு?
பகவான தரையில வேப்பங்குலையால போட்டு வேப்பங்குலையால மெத்த உண்டு பண்ணி, தாய்மாரு கொஞ்ச நேரம் பேசாதீங்க, அந்த வேப்பம் இலையால ஒரு மெத்த உண்டு பண்ணி பகவான அதுக்கு மேல படுக்க வச்சா, அதுக்கு மேல படுக்க வச்சு வேப்பங்குலையை எடுத்து உச்சங்கால் உச்சந்தலையில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் அதுக்கு ஒரு வீசு, உள்ளாங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு வீசு.
சரி. ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்படி வீசணும்னா போட்ட முத்த பல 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 பலன்னு இறக்கி தாரோம்.
சரி. ஆ
அப்படி சொன்ன உடனே பார்த்தா பார்வதி அம்மா வேப்பலையால ஒரு மெத்த உண்டு பண்ணி அது மேல பகவான தூக்கி வச்சு, அப்ப தலையில இருந்து கால் வரைக்கும் வேப்பங்குலையால வீச, உள்ளாங்கால்ல இருந்து தலை வரைக்கும் வேப்பங்குலையால வீசும் போது போட்ட முத்த தலையில இருந்து ஒரு ஒரு அம்மாளா இறக்கி வரா.
சரி. ம் சரி. ஆ ஆ சரி. யார் யாரு?
இப்ப ஆத்த ஆடி வர போடுங்க குலவ போடுங்க. போட்ட முத்த எப்படி இறக்குவா தெரியுமா?
எப்படி எப்படி?
உச்சியில போட்ட முத்த,
உச்சியில ஓட்ட முத்த, உச்சியில ஓட்ட முத்த, உச்சி மகாளி இறக்குவாளா.
உச்சியில போட்ட முத்த, ஏ உச்சி மகாளி இறக்குவாள, நெத்தியில போட்ட முத்த,
உச்சியில ஓட்ட முத்த, நீல வந்து இறக்குவாளா.
ஏ நீலகண்டி இறக்குவாள, கண்ணதியில போட்ட முத்த, ஏ காளியம்மா இறக்குவாள,
கண்ணதில ஓட்ட முத்த, காளியம்மா இறக்குறாளா.
மூக்குல போட்ட முத்த,
மூக்குல ஓட்ட முத்த, முத்தாரம்மா இறக்குறாளா.
முத்தாரம்மா இறக்கா, வாயலியில போட்ட முத்த,
வாயதில ஓட்ட முத்த, வாயதில ஓட்ட முத்த, வீரநாச்சி இறக்குவாளா.
வாயலியில போட்ட முத்த, வயலை நாச்சி இறக்குவாள, முகத்தில போட்ட முத்த,
முகத்தில ஓட்ட முத்த, முத்தாரமா இறக்குறாளா.
முத்தாரம்மா இறக்குவாள, மார்பில போட்ட முத்தா, மார்பில போட்ட முத்தா மாரியம்மா இறக்குவாளா.
மார்புள்ள போட்ட முத்த, மார்புள்ள போட்ட முத்த மாரியம்மா இறக்குறாளா.
அங்கத்தில போட்ட முத்தா அங்கம்மா இறக்குவாளா.
அங்கத்தில போட்ட முத்து அங்காளமா இறக்குறாளா.
போடுங்க அம்மா மணிக்கோலவா.
போடுங்கம்மா மணிக்குலவ.
முத்தியில போட்ட முத்தா முத்தாரம்மா இறக்குறா.
நெத்தியில போட்ட முத்த முத்தாரமா இறக்குறாளா.
பாதத்தில போட்ட முத்தா, பாதத்தில போட்ட முத்தா ஏ பத்திரகாளி இறக்குவா.
பாதத்தில போட்ட முத்த, பாதத்தில போட்ட முத்த ஏ பத்திரகாளி இறக்குறாளா.
போடுங்க அம்மா மணிக்கோலவா, பொன்னான மணிக்கோலவா.
போடுங்கம்மா மணிக்குலவ. ஏ ஒன்னான ஒரு குலவ.
ஆடுதாள பாடுதாளா ஏ போட்ட முட்டை இறக்குவாளா.
ஆடுறாளே பாடுறாளே போட்ட முத்த இறக்குறாளா.
ஏ துள்ளு மாவு பாடக்காரா ஏ தாயி அவ குடிப்பாளா.
துள்ளு மாவு வானக்கர காளியம்மா குடிப்பாளா.
ஏ போடுங்கம்மா மணியா.
ஏ ஓடுங்கம்மா மணிக்குலவ.
ஏ போடாத வேலையில நல்ல செவ்வாய்க்கிழமையில என் தாயால நாகமாறு, என் அம்மையார வடகாசி, என் வடகாசி அம்மாளுமா, என் தாயார காளியம்மா.
வேலை நல்ல வேலையில நல்ல செவ்வாய்க்கிழமையில தாயான காளி மாறி அம்மையான வடகாசி வடகாசி அம்மாளுமா தாயான மாரியம்மா
என் ஆதாரி போடுவாளா.
ஆகாரி போடுறாளே.
பொட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி, என் தாயார நாகத்தம்மா, என் வடகாசி அம்மாளும்மா, என் தாயார காளியம்மா, வேலையால வேலையம்மா, விளையாடு நேரமம்மா, ஆடுதாள பாடுதாள ஆதாரி பாடுவாளா.
பச்சைக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி தாயான வடகாசி அம்மா வடகாசி அம்மாளும்மா தாயான காளியம்மா தாயான நல்ல வேலையம்மா ஆடுறாளா பாடுறாளா ஆகாரி போடுவாளா.
தாயால வடகாசி அப்போ நல்ல சடையழகி அங்கார ரூபக்காரியா, என் தாயார வடகாசிய காப்பு மிட்டா கலையமிட்டா.
தாயான வடகாளி பூ நல்ல சடையழகி அஞ்சு நல்ல சுரவக்காரி தாயான வடகாசி ஏப்ப போல கையில் எடுப்பா.
ஏ போடுங்கம்மா மணிக்கோலவா.
ஓடுங்கம்மா மணிக்குலவ.
என் தாயார வடகாசியம்மா இருக்கக்கூடி மாரியம்மா, ஈராத்து காரியம்மா, என் பாடலாசி அம்மாளும்மா, என் தாயான பாடலாச்சி அப்பூ சடையழகி ஆங்கார ரூபக்காரியா, ஏ வீரப்பல்லா வீசடையா.
தாயான வடகாசி அம்மா இருக்கங்குடி மாரியம்மா ஏ ஈராத்து காரியம்மா வாழனாச்சி அம்மாளுமா தாயான வாழனாச்சி அப்பூ சடையழகி காரிக்காரி பொட்டுக்காரி வீரப்பெல்லாம் விரிசடையும்.
போடுங்கம்மா மணிக்கோலவா.
ஓடுங்கம்மா மணிக்குலவ.
என் தாயான பாடலாச்சி, பாடலாச்சி அம்மாளுமா, வடகாசி அம்மாளுமா.
அழகாலே வாழனாச்சி வாழனாச்சி அம்மாளுமா வாழனாச்சி அம்மாளுமா ஓட்ட முட்டை இறக்குறாளா.
கோட்டை முட்டை இறக்குவாளா. ஏ கோட்டை முட்டை இறக்கிக்கிட்டு, கோட்டை முட்டை இறக்கிக்கிட்டு என் தாயார வடகாசியம்மா பூலோகம் வருவாளா.
ஓட்ட முட்டை இறக்கி விட்டு பூலோகம் வருவாளா.
பூலோகம் வரும்போது பார்க்கடலில் பள்ளி கொண்டா
பூலோகம் வரும்போது வண்டிதான்
நாராயணா கோபால கண்ணனவ, கோபால கண்ணன் பாப்பாரா.
கோபால கண்ணனுமா கோபால கண்ணே பாப்பாரா.
ஏ ஏடியம்மா காளியரு, நீ பச்சை முத்தை கொண்டு போற பூலோக மக்கள் எல்லாம்,
ஏலியம்மா காளியோடு பச்சை முத்து கொண்டு போக பூலோக மக்கள் எல்லாம்
நீ பச்சை முத்தை கொண்டு போனா, நீ பச்சை முத்தை கொண்டு போனா பூலோகத்து மக்கள் எல்லாம் தாங்க மாட்டாரு என்று சொல்லி கோபால கண்ணனும் தான் முத்தையன் தான் வருப்பாரா.
சரி சரி கோபால கண்ணன் தான் உன்னையில வருப்பாரா.
முத்தையன் நான் வருத்தல்லவோ பார்த்தாலே வடகாசி வடகாசி அம்மாளம்மா.
எத்தையில இருக்கும் போது பார்த்தாலே வடகாசி வடகாசி அம்மாளுமா.
ஏ அண்ணா கோபால கண்ணா, போட்ட முட்டை இப்படி முத்தை வறுத்துட்டீங்கள, வறுத்த முத்தை வையகத்துல முளைக்குமா?
முளைக்காது முளைக்காது.
உடனே பார்த்தார் கோபால கண்ணு. வருத்தவனும் பெரியவனா, வருத்தவனும் பெரியவனா, வார்த்தை பெரியவளா இருந்தா வருத்த முத்து வையத்தில் பொழைக்கும் போ அப்படின்னு அக்காலங்க 8 பேரு எங்கெல்லாம் நிறைய வாங்கி தரமா?
நல்ல கொலியாம நல்ல ஒலியாம. சரி.
காசியில தீர்த்தமாடி,
காசியில தீர்த்தமாடி காசி விஸ்வநாதரையும் நல்ல தாத்தம்மா
காசியில தீர்த்தமாடிய தீர்த்தமாடி மாத்துடுத்தி வாரார 8 பேரும் எங்க எங்க போக முன்னு வாரார 8 பேரும்.
வாரார 8 பேரும் எங்க எங்க போவோம்னு வாரார 8 பேரும் கோவக்காரி சேலக்காரி பாலாசி அம்மாளுமா உச்சினி மகாலியா தாயான காளியம்மா.
ஏ கோலக்காரி சோழக்காரி பாடதாசி அம்மாளுமா உச்சினிமா வாரியம்மா என் தாயான மாரியம்மா என் அக்காரங்க 8 பேரும் கோட்டை முத்தை இறக்கி வாரா.
ஏ அக்காதங்க 8 பேரும் கோட்டை முத்த இறக்குவாளாம்.
காசியுமா நகரம் விட்டு மதுரை தன்னாதிலா மதுரவாழ் சொக்கரையும் அத்தா மீனாட்சிய சேர்வ செய்து வாராள வடகாசி உச்சினிமா காளியம்மா.
காசியில வந்த வந்த நல்ல கம்மாயில நல்ல செக்கரையும் மீனாட்சியா சேவை செய்து வாராளே வடகாசி உச்சினி மகாலியா.
ஆடுவாள பாடுதாள 8 பேரும் ஆறாள எங்க எங்க போக
ஆடுறாளா பாடுறாளா வாராளா எங்க எங்க போவோம்னு
வாராள 8 பேரும் குற்றாலம் நன்னாதீரா குளிர்ந்த தீர்த்தம் ஆடுவாளா பாவநாசம் நன்னாதீரா பாவதீர்த்தம் ஆடுவாளா.
ஊத்துக்குள்ள நன்னதியில குழந்தை தீர்த்தம் ஆடுறாளா பாவநாசம் நன்னதியில பாவ தீர்த்தம் ஆடுறாளா.
அங்க இருந்து பயணமாகி என் தாயான வடகாசி போடுங்கம்மா மணிக்குலவ எங்க எங்க வாராளானா எங்க எங்க வாராளானா போடுங்கம்மா மணிக்குலவ.
எங்க இருந்து பயணமாகி தாயான வடகாசி போடுங்கம்மா மணிக்குள்ளவ எங்க எங்க வாராளா எங்க எங்க வாராளா போடுங்கம்மா மணிக்குள்ளவ.
தென்காசி ஆலங்கோலம் ஆலங்கோலம் தாங்கடந்து விகே புதூர் பாதையாக அதிசயமா புறம விட்டு வீராணம் தாங்கடந்து சோலைசேரி பாதையாக 8 பேரும் ஆறாளு சோலைசேரி தாங்கடந்து எங்க எங்க போகும் ஊத்து மலை தன்னாதீரா தீர்த்தமாடி மாத்துடுத்தி 8 பேரு வாராளு ஊத்து மலை தாங்கடந்து ஊத்து மலை தாங்கடந்து போடுங்கம்மா மணிக்கூடவ பொன்னாட மணிக்கூடவ ஊத்து மலை தாங்கடந்து கோ மருதபுரம் விளக்கமிட்டு மருதபுரம் ஊரமிட்டு குறிஞ்சாங்குளம் மாதையாக வாராளு 8 பேரும் குறிஞ்சாங்குளம் தாங்கடந்து ஏ வாராளு 8 பேரும் ஏ எங்க எங்க போக முன்னு ஏ சண்மாபுரம் பாதையாக ஏ கங்கணாங்கணர் விளக்கம் விட்டு இந்த அமுதாபுரம் தன்னாதிலா, அமுதபுரம் தன்னாதிலா, அங்கே இருந்து பயணமாகி மாவளி ஊத்து ஊத விடு.
தென்காசி ஆலங்குளம் ஆலங்குளம் தான் கடந்து வீரப்பே பாதையாக குளமிருந்து வீராகம் தான் கடந்து சோழசேரி பாதையாக 8 பேரும் வாராளே சோழசேரி தான் கடந்து எங்க எங்க போவோம்னு ஊத்து மலை தன்னதியில ஊத்து மலை பார்த்தெடுத்து 8 பேரும் வாராளே தான் கடந்து ஊத்து மலை தான் கடந்து போடுங்கம்மா மணிக்குள்ளவ பொன்னான மணிக்குள்ளவ ஊத்து மலை தான் கடந்து மதுரபுரம் ஊர் கடந்து மதுரை ஊரை விட்டு ஊத்தங்குளம் பாதையாக வாராள 8 பேரும் ஊத்து மலை தான் கடந்து வாராள 8 பேரும் எங்க எங்க போவோம் முன்னு சமூகபுரம் பாதையாக அந்த போற உலக விட்டு அழகாபுரம் அண்ணாதில, அழகாபுரம் தன்னதில, அங்கிருந்து பயணமாகி மதுரை ஊருக்குள்ள.
இந்த மாவளி ஊத்து தாண்டி
சரி.
என் செக்க சிவப்பழகி செந்தூரம் பொட்டழகி
ஆ ஆ
பலபத்திர ராமபுரத்துக்கு வந்து இந்த ஊரு மக்களை பலபத்திர ராமபுரம் இந்த நல்ல ஊரதியில போடுங்கம்மா மணிக்குழவ, பொன்னான மணிக்குழவ.
சரி. பலபத்திராமபுரம் இந்த ஊரதில போடுங்கம்மா மணிக்குலவ, பொன்னான மணிக்குலவ,
அதுக்கு வருஷத்தில ஒரு தடவை ஐப்பசி மாதத்தில
வருஷத்தில ஒரு தடவை ஐப்பசி மாதத்தில
வளரும் செவ்வாய் கிழமையில,
நல்ல செவ்வாய் கிழமையில.
அதாவது பலபத்திர ராமபுரத்துல வந்து என் செக்கை சிவப்பழகி செந்தூரம் பொட்டழகி இந்த மறவரோட கோட்டையில நம்ம தேவரார் கோட்டையில வந்து தாடாச்சி செய்யுவாளா, தாடாச்சி செய்யுவாளா.
சரி. ஆ ஆ சரி. செய்வாளா, தாராச்சி செய்வாளா, போடுங்கம்மா மணிக்குலவ,
போடுங்கம்மா மணிக்குழவ, பொன்னாட மணிக்குழவ.
பிறந்து வாரா.
அவருக்கு வருஷத்துல ஒரு தடவை ஐப்பசி மாதத்துல ரெண்டாம் செவ்வாய்க்கிழமையில காலு நட்டி, ரெண்டாம் செவ்வாய் காலு நட்டி, ரெண்டாம் செவ்வாய் கிழமையில காலுதாது நட்டி எல்லோ.
சரி. ஆ ஆ சரி. ரெண்டா செவ்வாய் கிழமையில அளவத்தியில.
ரெண்டாம் செவ்வாய்க்கிழமை ஐயா அம்மா காலு நட்டி வன்னி மரம் வகுந்து வாசலெல்லாம் பந்தல் போட்டு ஆத்தாவுக்கு எப்படி கொடை, இந்த மாதிரி கொடையை பார்க்க முடியுமா?
சரி. ஆ எப்படி பார்க்க முடியாது.
எப்படி கொடை கொடுக்காங்க தெரியுமா?
எப்படி எப்படி வில்லோடும் முரசோடும் மேலதாள வாத்தியமோ
வில்லோடு முரசோடு மேலதாள வாத்தியமும் முளப்பாரியா அக்னி சட்டி ஆயிரம் கண்ணு பானை ஆயிரம் கண்ணு பானையுமா மாவளக்கு நாளெடுத்து போடுங்கம்மா மணிக்குழவ, பொன்னான மணிக்குழவ.
அக்கினி சட்டி அழகில வந்தாரா வயல பாரத்தமா ஓடுங்கம்மா மணிக்குலவ, பொன்னான மணிக்குலவ,
அன்று முதல் இன்று வரைக்கும் பட்டி பொருளை வச்சு பால்பான பொங்க வைப்பாளே. அம்மா கும்மி அடி பெண்ணை கும்மி அடி, அம்மா கொண்ட கோளுங்கவை கும்மி அடி, அம்மா கொண்ட கோளுங்கவை கும்மி அடி.
கும்மியடி கொண்ட குலங்கவே கும்மியடி.
ஆடி வருகிற வடகாசி அம்மாக்கு ஆனந்த கும்மி அடி போமே.
தன்னனாதின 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 தன்னானே தன்னனாதின தன்னானே தன்னனாதின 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 தன்னானே.
அம்மா தன்னானே. ஆடி வருகிற வடகாசி அம்மாளுக்கு கல்யாண கும்மி அடிப்போமே.